ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய மாதத்திலும் இந்த முதலாம் தேதி உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாய் இருப்பதாக. கடந்த மாதங்கள் எல்லாம் பாதுகாத்து வழி நடத்தி வந்த தேவன் இந்த புதிய மாதத்துல நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை செய்து உங்களை வழி நடத்துவாராக. இந்த மாதத்துல நம்ம பார்க்கிற வாக்குத்தத்தம் 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கும் போது இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவில்லை என்று சொல்லுகிறார். இந்த புதிய மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிற காரியத்திற்கு, ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க இருக்கிற ஆசீர்வாதத்திற்கு நீங்கள் நினைத்திராத, நீங்கள் பார்த்திராத, உங்கள் இருதயத்துல தோன்றிராத ஆசீர்வாதத்தை அவர் இந்த மாதத்துல உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை கடந்த மாதத்துல அநேக ஆசீர்வாதங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம், அது நடக்காமலே இருக்கலாம். இந்த வருடத்தில் ஆண்டவரே முழு பகுதியை முடிக்க போறேனே, இன்னும் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையே என்று நீங்கள் சோர்ந்து போய் கூட ஆண்டவருடைய சமூகத்துல எதிர்பார்த்திருக்கிறவர்களா இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நாளில ஆண்டவரிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணின காரியங்கள் மிகவும் ஆச்சரியமா இருக்கிறது என்று வேதத்துல சொல்லப்படுகிறது. உபாகமத்துல பார்க்கும்போது ஆண்டவரிடத்துல அன்பு கூறுகிறது ஒரு கட்டளையா இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு சிந்தையோடும் ஆண்டவரை நேசிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நிச்சயமாகவே இந்த மாதத்துல நீங்கள் ஆண்டவரை நேசிக்கிறபடியால் அவர் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே அப்படி செய்து அவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஒரு விஷயாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்துல இந்த முதலாம் தேதியில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் நீங்கள் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு அப்பா நீங்க பெரிய ஆசீர்வாதத்தை தருகிறீர்கள் என்று சொன்னபடியால் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் சிந்தையில புலப்படாத ஆண்டவரே, நாங்கள் எதிர்பார்த்திராத, இருதயத்துல தோன்றிராத ஆசீர்வாதங்களை செய்வேன்னு சொன்ன தேவன் யார் யார் என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காய் சோர்ந்து போய் இந்த மாதத்துல உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிறார்களோ, தூய ஆவியானவருடைய கரம் அதை நடத்துவதாக நாங்க செபிக்கிறோம். தூய ஆவியானவர் ஒரு விஷயாய் அந்த காரியங்களை நீங்க வாய்க்க பண்ணுவீராக நாங்க செபிக்கிறோம். அப்படி செய்து நீங்க மகிழ்வீங்க. உம்முடைய கரத்துக்குள்ள நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.